அன்றைக்கி நைட்டு டிசம்பர் ஒன்று சரியான மழைங்க. மழைன்னா மழை கண்ணு முன்னெல்லாம் அடிச்சதுங்க.
மேட்டுப்பாளையத்தில் ஜாதி தீண்டாமையால் பதினேழு உயிர்களை தீண்டாமை சுவரெழுப்பி படுகொலை செய்த கோர கொடூரம் அரங்கேறிய நாள் டிசம்பர் இரண்டு. மீள முடியா மூச்சை நிறுத்தியவன் ஜாதி பசி தீர்க்க பதினேழு உயிர்களை கொன்று பசி தீர்த்து கொண்ட கொடூரன். எத்தனை நாள் திட்டமிட்டானோ மதில் சுவர் எழுப்ப தலை நசுங்கியும் உடல் சிக்கியும் ஒரே மூச்சில் விழுங்கியே தின்றுவிட்டான் முதலாளி முதலை. ஓநாய்களின் கூடாரத்தில் கூச்சலிட்ட புலியது முகத்தை பார்த்தே எச்சிலை சோறுண்ணும் நாய்களுக்கு பணமாலையிட்டானோ? பதினேழு உயிர்கண்டு கொதிப்படைந்த புலிதனை சிறைபிடிக்க முதல் ஆணையிட்டானோ? முதலாளித்துவம் நினைத்ததை செய்து கொடுத்திட்ட வேட்டை நாய்களுக்கு மது விருந்தளித்தானோ? அதிகாரமும் அடிபணிந்து கொண்டது. பறிபோன உயிர்களின் உறவுகளின் உள்ளம் அன்றே உறைந்தும் போனதே. உண்ட சோறு செரிக்க இழுத்துச் செல்லும் நாயினும் கேவலமாயாகி போனோமோ நாங்கள்? நாதியற்ற மக்கள் என்றா பிணவரை வெளியே வைத்து மழையில் நனைய வைத்தீர்கள்? இன்னும் எத்தனை நாள்தான் எங்கள் மீதான கொடுமை பாறைகளை கொட்டுவது ஒளியும்? அத்தனையும் முடிவுற அதிகாரம் ஒரு நாள் எங்கள் கைகளில் மாறும். பறிபோன உயிர்களை நினைத்து கண்ணீர் வடித்த எங்கள் பிஞ்சுகளின் நெஞ்சில் அன்றே புரட்சியாளர் வித்திட்ட கல்வி ஏற்க துணிந்து விட்டனர். தீண்டாமைதனிலிருந்து வெளியேற மதமாற்றத்தை கையில் எடுத்தோம். குற்றவாளி குடியிருக்க கட்டியிருக்கும் மதில் சுவராய் எழும்பியிருக்கும் தீண்டாமை சுவரை இடித்து தகர்ப்போம். இன்று வரைக்கும் நீதி கிடைக்காமல் வதங்கி நிற்கும் எளிய மக்களுக்கு புரட்சியை விதைப்போம். தீண்டாமை சுவர்தனை மீண்டும் இடித்து தகர்க்க அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களின் தலைமையில் இடித்து தகர்ப்போம். சக்கரவர்த்தி துகில் மாளிகையின் முதலாளித்துவம் மட்டுமல்ல, ஜாதிய கட்டமைப்பின் கூடாரமும் அன்று வெடித்துச் சிதறும். கா. சிதம்பரம், தமிழ் புலிகள் கட்சி.